எனக்கு பட்டை நாமம் போட்டாங்க, உனக்கு நாம கட்டி. சிவகுமாரை அதிர வைத்த சிவாஜி. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாலிப பருவத்தை எட்டிய போதே சினிமாவில் நடிக்க வேண்டும் என ஆசைப்பட்டவர் சிவகுமார். ஆனால் அவரின் குடும்பத்திலோ அதற்கு அனுமதி கொடுக்கவில்லை. அவரின் அம்மாவிடம் போராடி சமாதானம் செய்து சினிமாவில் நடிக்க வாய்ப்பு தேடியவருக்கு சின்ன சின்ன வேஷங்கள் கிடைத்தது. பக்தி படங்களில் முருக கடவுளாக நடித்தார். அதன்பின் சிவாஜிக்கு மகனாக கூட உயர்ந்த மனிதன் படத்தில் நடித்தார். எம்ஜிஆருடன் ஒரு படத்தில் நடித்தார். எழுபதுகளில் கதாநாயகி மற்றும் கதாநாயகனின் தம்பியாக சில படங்களில் நடித்தார். எண்பதுகளில் கதாநாயகனாக நடிக்க துவங்கினார். எண்பதுகளில் ரோசாப்பூ ரவிக்கைக்காரி, கவிக்குயில், பௌர்ணமி அலைகள், ஆனந்த ராகம், சிந்து பைரவி, அன்னக்கிளி, தெய்வம் என பல படங்களிலும் கதாநாயகனாக நடித்தார். தொண்ணூறுகளில் குணச்சித்திர நடிகராக மாறி அப்பா வேடத்தில் நடித்து வந்த அவர் ஒரு கட்டத்தில் சினிமாவில் நடிப்பதையே நிறுத்திவிட்டார். சிவகுமாருக்கு மிகவும் பிடித்த நடிகர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அவருடனும் சில படங்களில் நடித்திருக்கிறார். பாரதி ராஜாவின் உதவியாளராக இருந்து இயக்குநராக மாறியிருந்த மணிவண்ணன் பரபரப்பான படங்களை இயக்கிக் கொண்டிருந்த நேரத்தில் திடீரென ஒரு நாட்டுப்பற்றுள்ள கதையை எழுதினார். அதுதான் இனி ஒரு சுதந்திரம். இந்த படத்தில் சுதந்திர போராட்ட தியாகியாக சிவகுமார் நடித்திருந்தார். இந்த படத்தை நடிகர் திலகத்திற்கு போட்டு காட்ட வேண்டும் என ஆசைப்பட்ட சிவகுமார் அவரை அழைத்து படத்தை திரையிட்டு காட்டியிருக்கிறார். படத்தை பார்த்த சிவாஜி கணேசன், நானும் உன்னை மாதிரிதான் ஆர்வ கோளாறில் வ உ சி கெட்டப்பில் கப்பலோட்டிய தமிழன் படத்தில் நடித்தேன். படமே ஓடவே இல்லை. எனக்கு பட்டை நாமம் போட்டாங்க. இப்போ உனக்கும் நாம கட்டிய கரைச்சிக்கிட்டு இருக்காங்க, பெருசா போடுவாங்க என சொல்லிவிட்டு போனாராம். இதை கேட்டு அதிர்ந்து போனாராம் சிவகுமார். அவர் சொன்னபடியே இனி ஒரு சுதந்திரம் பெரிய வெற்றியை பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ் சினிமா உலகில் காலங்கள் கடந்து சென்றாலும் இன்றும் நல்ல நடிகராக பார்க்கப்படுபவர்கள் சிலரே. அந்த சிலரில் நடிகர் சிவகுமாரும் ஒருவர். இன்றைய டூ கே கிட்ஸ்களுக்கும் புரியும் வகையில் கூற வேண்டுமென்றால் பிரபல நடிகர் சூர்யா மற்றும் கார்த்தியின் அப்பா இவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு வெளியான காக்கும் கரங்கள் திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர் சிவகுமார். தனது முதல் படத்திற்கு அவர் வாங்கிய சம்பளம் ரூபாய் ஆயிரம். அதைத் தொடர்ந்து அவர் நடித்த திருமால் பெருமை, ராஜராஜ சோழன், ஆண் பிள்ளை சிங்கம், பட்டிக்காட்டு ராஜா, அன்னக்கிளி போன்ற படங்களில் அடுத்தடுத்து நாயகனாக நடித்தார். அவரது திறமையான நடிப்பு அனைவரின் பாராட்டையும் குவித்தது. தனது சம்பளத்தையும் படிப்படியாக உயர்த்தி வந்தார் சிவகுமார். உங்களுக்கு சிவகுமார் அவர்கள் நடித்த எந்த திரைப்படம் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நடிகர் சிவகுமார் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.